வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து தஞ்சாவூர் விளார் சாலையில் அந்த லிங்கம் டயர்ஸ் பக்கத்தில் ஒரு சாலை வருங்க. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 1200 சதுரடியில் ஒரு 10 சதுர கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வடக்கு திசை பார்த்த வீடுங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். நல்லா உயரமாக ஏற்றி போட்டிருக்காங்கங்க. பெயிண்டிங் வேலை நடந்துகிட்ருக்குது. ஹாலுங்க இது. 2 பெட்ரூம் உள்ள வீடுங்க. இது ஒரு பெட்ரூம். இது ஒரு இந்தியன் டாய்லெட். இது கொஞ்சம் தரங்க. இது கிச்சன். இது இது கொல்லை பக்கங்க. இது இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. க்ளீனிங் ஒர்க்கு தான் நடந்துட்டு, வேறு ஒன்றும் இல்லை. இது இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட். விலை பார்த்தீங்கன்னா ஒரு 47 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. விருப்பப்படுறாங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்.